மக்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கம். மிக நீண்ட நாளாக என்னுடைய வீடியோ பதிவு பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா என்னுடைய சேனல் வந்து காப்பிரைட்டில் வந்து பூஸ்ட் ஆகாமல் இருந்தது. இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் எனக்கு வந்து ஒரு ஜம்ப் கிடைக்கும். என்னுடைய சேனலை முழுசாக பார்த்து எனக்கு உதவி பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இந்த ஆளும் திமுக அரசு இபி கட்டணத்தை உயர்த்தியது பற்றி தெளிவாக பார்ப்போம். நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பிற்பாக இந்த ஆளும் மாநில திமுக அரசு மக்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு எலக்ட்ரிக் கட்டணம், அதாவது கரண்டு மின் உபயோக கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டுள்ளது. இவங்க எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது மிக தீவிரமாக எதிர்த்த மின் கட்டண உயர்வு தற்பொழுது எங்கே போச்சுன்னு தெரியல. திமுக எதிர்கட்சியாக மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆனால் தற்பொழுது ஆளும் கட்சியாக எந்த விதமான நல்ல திட்டங்களையும் இந்த மக்களுக்கு செய்யவில்லை என்பது பொதுமக்களின் கருத்தாக இருக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா, இப்போது எலக்ட்ரிக்கல் டிஎன்இபி அப்படிங்கிறது ஒரு போர்டு, அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் கழகம் அதுவும் ஒரு போர்டு. இது ஆதியில் பார்த்திங்கன்னா நான் அதுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போடுவோம். இந்த போக்குவரத்து முந்தி வந்து என்ன தனியார் துறையிடம் இருந்தது. அப்போ கலைஞர் பேரில் போக்குவரத்து என்பது தனி மக்களுக்காக சௌகரியத்துக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தனியார் டிவிஎஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியிலேருந்து எல்லாத்தையும் வாங்கி இவங்க அரசு உடைமையாக்கப்பட்டு எல்லாமே அரசு உடைமையாக்கப்பட்டு அரசு பேருந்துகள் மக்களுக்காக செயல்பட்டு வருகிறது. ஆனால் இப்போ பாருங்கள், ஒரு பஸ்ஸு ரெண்டு பஸ்ஸு அப்படிங்கிற இருக்கிற இந்த ப்ரைவேட் பஸ்ஸெல்லாம் லாபத்தில் ஓடுது. ஆனால் எப்போ பார்த்தாலும் கூட்டமாக இருக்கிற அரசு பேருந்து நஷ்டத்தில் தான் ஓடுது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதே போல் இதுக்கு தனியாக வந்து ஒரு வீடியோ போடலாம். இப்போ இந்த மின்கட்டண உயர்வு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தமிழக அரசு தன் கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டுள்ள ஒரு போர்டு. இந்த போர்டு வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக நிர்வகிக்கப்படுகிறது. இங்கே உள்ள எல்லா திட்டங்களுக்கும் இந்த மின்சாரத்துறை அமைச்சர் முன்ன வந்து நம்ம அண்ணா செந்தில் பாலாஜி இருந்தாங்க, இப்போ வந்து மினிஸ்டர் இருக்காங்க, அவங்க தான் பொறுப்பு. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா இந்த அரசு பதவியேற்ற பிற்பாடு மின் கட்டணங்களை கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு உயர்த்தியிருக்காங்க. அதாவது நமக்கு வந்து தெரியாத மாதிரியே உயர்த்தியிருக்காங்க. இது மிக மிக கண்டிக்கத்தக்கது. மக்கள் வந்து தன்னுடைய எதிர்ப்பை காமிக்காத வரைக்கும் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, தாங்கள் நடத்துவது நல்லரசு தான் அப்படின்னு இவங்களே இவங்களுக்குள்ள நினச்சிக்குவாங்க. ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து நிச்சயமாக இடைத்தேர்தல் வந்து ஆளுங்கட்சி எதிர்த்து யாரும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது நம்முடைய ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு. ஏன்னா எல்லா மினிஸ்ட்ரியும் அங்கே கொண்டு போய் நிப்பாட்டிக்குவாங்க, எவ்வளோ பைசா கொடுக்கணுமோ எல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து நமக்குடைய சாபக்கேடு. ஆனால் இவ்வளவு லீடிங்கில் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய வெக்கக்கேடான விஷயம். நமக்கு நாமளே நம்ம வந்து தீமை இழைத்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து பொதுவாக மக்களின் கருத்தாக பார்க்கப்படுகிறது. இந்த மின்கட்டண உயர்வு என்பது மிகவும் ஏழை மக்களை நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை தள்ளும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. 1000 ரூபா வந்து நீங்கள் குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு இப்போ பல வழிகளில் டாஸ்மாக்கு, இப்போ வந்து கரண்ட்டு, வேறு எந்தெந்த வழியிலலாம் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் கடவுளுக்கு தான் நிச்சயம். அதனால் மக்களே இந்த பதிவை வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இது போல விழிப்புணர்வு பதிவுகள் எல்லாருக்குமே போய் சேரணும். மக்கள் அனைவரும் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். அரசியல்வாதிகள் இன்றைக்கி இவங்க இருப்பாங்க, நாளைக்கு இன்னொரு கட்சிக்கு வருவாங்க, நம்ம அதெல்லாம் நமக்கு பொருட்டே இல்லை. ஆனால் மக்களுக்கு நல்லது செய்கிறவங்க தான் வரணும். நான் வந்தால் நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்த ஒரு பாடு தன்னுடைய வளர்ச்சியில் தான் வந்து முழுக்க முழுக்க ஈடுபாடோடு இருக்காங்களே ஒழிய மக்களின் வளர்ச்சியில் யாருமே ஈடுபடுறதா.